Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பாசிப்பருப்பு வச்சு ஒரு பணியாரம் பார்க்க போகிறோம். இனிப்பு பணியாரம் பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி அதை ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேங்காய் துருவல் கொஞ்சம், அதாவது மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சில்லு ஓட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் பவுடர். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை கரைச்சிக்கலாம். முதல்ல 1/4 கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். உள்ள வெல்லத்தை சேர்த்து நல்லா கரைஞ்சா போதும். நமக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. கரைச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா கரைஞ்சிச்சு பாருங்கள். இது அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வடிகட்டிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த பாசி பயிர் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணியை வடிச்சிட்டு அதில் சேர்த்துடுறேன். தண்ணி எதுவும் விடாமல் எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா திக்காக அரைக்க முடியுமோ நைஸாகவும் அரைச்சிடணும். நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா நைஸாக அரைச்சிட்டோன்ட்டா பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைச்சிட்டேன். இதை வந்து இந்த பவுலுக்கு மாற்றிடுறேன். தண்ணி எதுவும் விட்டுறக்கூடாது. அதில் என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்கோ அதே அளவுக்கு அப்படியே மாற்றிடுங்க. ஜாரை கூட கழுவி ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து வெள்ளை கரைசலை ஊற்றுறதுனால தண்ணி ஆயிரும். இதில் வெள்ளை கரைசலை இருத்து ஊற்றிடலாம். இந்த வெள்ளை கரைசலை நல்லா ஃபில்டர் பண்ணிடுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன் பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த துருவின தேங்காய் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துட்றேன் இதில். நீங்கள் வேணால் தேங்காவை வந்து பல்லு பல்லாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் சேர்த்துட்றேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மாவு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நீங்கள் வந்து மாவு கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பில் பணியார கல் போட்டிருக்கேன். இப்போ ஊற்றி எடுத்துடலாம். ஒரு பிஞ்சு அளவு வந்து ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன் பாருங்கள். அடுப்பில் பணியார கல் போட்டிருக்கேன். ஆயில் விட்டுக்கலாம். ஆயிலு இல்லைன்னா நெய், இல்லை நெய்யும் ஆயிலும் கலந்து விட்டுக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை வந்து ஊற்றி எடுத்துடலாம். கிளாக் வைஸாக ஊற்றிட்டு வாங்க. கடைசியாக நடுவில் ஊற்றிக்கலாம். நான் வேகட்டு காமிக்கிறேன். இல்லை வெந்துருச்சு பாருங்கள். நம்ம திருப்பி விட்டுறலாம். டக்குன்னு இது வந்து கலர் மாறிடும். ஏன்னா இது வந்து வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால. கல் சூடாயிடுச்சுன்னா நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்ததை ஊற்றிடலாம்.
நம்மளுடைய பணியாரம் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கோல்டன் கலரில் செமையாக இருக்குங்க. டேஸ்ட்டு செமையாக இருக்குது. இது புரோட்டீன் ரிச்சு பணியாரம். அது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு வர்றவங்களுக்கு, வீட்டுக்கு வர்ற விருந்தாளிகள் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. சூப்பராக இருக்குங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. கோல்டு கலரில் இருக்குது பாருங்கள். மற்ற இதெல்லாம் கூட கொஞ்சம் இதாக இருக்கும், ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சள்னு கோல்டு கலரில் செம்மையாக இருக்குது. நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். வெளியில் நல்லா மொறுமொறுன்னு உள்ளே பாருங்கள் சாஃப்டாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.